Vennai puttuன்னு சொல்லக்கூடிய அரிசி மாவு அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். மூணு மணி நேரம் ஊறட்டும். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதை குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஊற வச்ச அரிசியை நல்லா நைஸாக இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இது ஒன்றும் பாதியமாக வெந்திருக்கும். இந்த டைமில் அடுப்பு பற்ற வச்சு மறுபடியும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அரைச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச மாவு ஃபுல்லாக இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பட்டுரும். இப்போ நமக்கு மாவு கொஞ்சம் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அரிசிக்கு ஒரு கட்டி வெல்லம் கொதிக்க வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். விட்டுடலாம். அடுப்பு மிதமான தீயில வச்சு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ அரிசியும் வெல்லமும் நல்லா சேர்ந்து வெந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறிட்ட பிறகு நல்லா கேக் மாதிரி வரும். தேங்காய் துவிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட இது.